வாழ்க ஐயா வ.உ.சி, தீரன் புகழ், ஓங்குக வெள்ளாளர் வேளாளர் ஒற்றுமை. எனது உயிருக்கும் மேலாக நேசிக்கின்ற அனைத்து இரத்தவர்களுக்கும் என் பணிவான வணக்கம். நான் உங்கள் பந்தல் ராஜா பேசுகிறேன். இன்றைய தினம் நம்மளோட முகன் முகநூல் தளத்தில் நம்மளுடைய பூர்வக்குடியான போர்க்குடி சமுதாயத்தை சார்ந்த நேதாஜி சுபாஷ் சேனை அமைப்பின் தலைவர் மதிப்புக்குரிய டாக்டர் மகராஜன் அவர்கள் நம்முடைய சமுதாயத்தை பேரை சார்ந்து இருக்கின்ற பட்டியல் சமுதாயத்திற்கு ஆதரவாக சில அறிக்கை விட்டதா நான் எனக்கு தகவல் வந்தது. என்னுடைய உயிருக்கு மேலாக நேசிக்கின்ற என்னோட உயிர் உறவுகளுக்கு என்னோட அன்பு வேண்டுகோள் என்னவென்றால், நம்மளுடைய சமுதாய பேரை இன்னொரு சமுதாயத்துக்கு கொடுக்க நினைக்கும் அரசிற்கும் கட்சி தலைவர்களுக்கும் அவர்களுக்கு ஆதரவாக இருக்கின்ற சமுதாய தலைவர்களுக்கும் நம்மளுடைய தார்மீகமான முறையில் கண்டனத்தை தான் தெரிவிக்கிறோமே தவிர யாரையுமே இழிவுபடுத்தும் விதமாகவோ அவர்களுடைய சமுதாயத்தை கொச்சைப்படுத்தும் விதமாகவோ அவர்கள் மக்களை காயப்படுத்தும் விதமாகவோ எந்த ஒரு பதிவும் போட வேண்டாம். அதே போல் சுபாஷ் நேதாஜி சுபாஷ் சேனை என்பது போர்க்குடி மக்களான தேவர் சமுதாயத்தை சார்ந்த ஒரு அமைப்பு. அது அவங்களோட தனிப்பட்ட அந்த தலைவர்களோட தனிப்பட்ட ஒரு கருத்தை வெளியிட்டிருக்காங்க. மற்ற அதே சமுதாயத்தில் போர்க்குடி மக்கள் சமுதாயத்தில் மதுரையை சார்ந்த திருமாறன்ஜி அவர்கள், திருநெல்வேலியை சார்ந்த நமது மதிப்புக்குரிய அண்ணன் மூர்த்தி தேவர் அவர்கள், சிறுவை சுரேஷ் தேவர் அவர்கள், நம்ம நாகப்பட்டினத்தை சார்ந்த ஆறுமுக சாமி தேவர் அவர்கள், கருணாஸ் தேவர் அவர்கள் எல்லாருமே நமக்கு இப்பொழுதும் ஆதரவாக தான் இருக்காங்க. நேற்றைய தினம் கூட திருச்சி மாவட்டத்தில் நடைபெற்ற வேளாளர்களின் எழுச்சி ஆர்ப்பாட்டத்தில் நம்முடைய போர்க்குடி சமுதாயத்தை சார்ந்த உறவுகள் நமக்கு ஆதரவாக மிகப்பெரிய ஒரு கர்ஜனை, கம்பீரமான கர்ஜனை, வேளாளர் பேரை கொடுக்க நினைத்தால் போர்க்குடியும் வேளாண்குடியும் இணைந்து மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துவோம் என்பதை காட்டியுள்ளார்கள். அதனால் அந்த யூடியூப் சேனல்ல நீங்க அங்க போய் தேவேந்திரகுல தேவர் என்ற அறிவிங்க, அந்த சமுதாயத்தை தலைவர்களை இழிவுபடுத்தும் விதமா, அந்த சமுதாயத்தின் வரலாற்றை இழிவுபடுத்தும் விதமா தயவு செய்து என்னை நேசிக்கின்ற, நான் நேசித்துக் கொண்டு இருக்கின்ற, நான் வாழ்ந்து கொண்டு இருக்கின்ற என்னோட இளைஞர்கள் தவறான பதிவுகளை யாரும் போட வேண்டாம். போட்டாலும் அந்த பதிவுகளை நீக்கும்படி என்னோட அன்பு வேண்டுகோளை நான் உங்கள்கிட்ட வைக்கிறேன். போர்க்குடி மக்கள் நமக்கு முழு ஆதரவாக இருக்கிறார்கள். ஒரு சிலர் செய்யற தவறு ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் நாம் இழிவுபடுத்தக்கூடாது. அவர்கள் ஆஹ், வரலாற்றை நாம் கொச்சப்படுத்தக்கூடாது என்பது என்னோட அன்பு வேண்டுகோள். பந்தல் ராஜாவின் முழு ஆதரவு அனைத்து சமுதாயத்துக்கும் தமிழ் குடிகளுக்கும் உண்டு. ஒரு சிலர் செய்யற தவறு ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் அதை சேர்ந்துவிடும் என்பதற்கு உதாரணமாக இருக்கிறது. அதே போல் இந்த வேளாளர் பேரு யார் அறிவித்தாலும் பகிரங்கமா தமிழக அரசு மட்டுமில்ல, மத்திய அரசு மட்டும் மட்டுமல்ல, சமுதாய தலைவர்களையும் நாங்கள் எதிர்ப்போம். எங்களோட கண்டன குரல் நேர்மையாக வரலாற்றின் அடிப்படையில் எங்களோட வேளாளர் பேரை நாங்கள் அடைந்தே தீர்வோம், விட்டு கொடுக்க மாட்டோம் என்பதுதான் எங்களோட இது. அதே போல் போர்க்குடி சமுதாயமா இருக்கின்ற தேவர் சமுதாய இளைஞர்களுக்கு, தலைவர்களுக்கு எங்களோட அன்பு வேண்டுகோள். வேளாளர் நாங்க தான், வெள்ளாளர் நாங்க தான். எங்களை நேசிக்கின்ற உறவுகளாக உங்களை சொல்கிறோம். உண்மை வரலாறை தெரிந்து நீங்கள் ஆதரவு கொடுங்கள் என்பது என்னோட அன்பு வேண்டுகோள். இளைஞர்கள் நம்மளுடைய ஆஹ், சமுதாய தலைவர்கள் அன்பு வேண்டுகோளுக்கு இணங்கும்படி எந்த சமுதாயத்தையும் இழிவா பேச வேண்டாம். கமெண்ட்ஸ் எதுவும் போட்டாலும் நீக்கும்படி தாழ்மையோட வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.